அண்ட் எங்களை இங்கே கோஆர்டினேட் பண்ணி கூட்டிகிட்டு வந்த நம்மளுடைய தந்தி ரிப்போர்ட்டர் அவங்களுக்கு வணக்கம். அண்ட் ப்ரொஃபஸர்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். And students, girls and boys வணக்கம். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, லைக் ரேடியோ அப்படின்ற இந்த டிவைஸ் எத்தனை பேர் இன்னமும் கேட்குறீங்க? இங்க இருக்கிறத please raise your hands. Radio, நான் இன்னமும் ஒரு ரேடியோ லிசனர்னு உங்களில் எத்தனை பேர் இருக்கிறீங்க? ஒரு தைரியமா நீ மட்டும்தான் இருக்கிற, நீ நல்லா கை தூக்கு. ஒன். அடுத்து எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் நல்லா ரேடியோ லிசனர்ஸ் கொஞ்சம் பி ப்ரௌட். நீங்க தான் ரொம்ப மூணு நாலு பேர் தான் இருக்கீங்க, ப்ரௌடா கை தூக்குங்க பாப்போம். Yes, okay, thank you so much. And இந்த ரேடியோ லிசனர்ஸ் அப்படின்றது வந்து ஏன் எத்தனை பேர் வீட்டில் ரேடியோ பார்த்துருக்கீங்க? உங்களோட ஏஜ் என்ன, ஒரு டுவெண்ட்டி ஒன் டுவெண்ட்டி டூ இருக்குமா எல்லாரும்? எத்தனை பேர் வீட்டில் இன்னும் ரேடியோ டிவைஸ் இருக்கு? ஓகே, இத்தனை பேர் வீட்டில் இருக்கு. ஓகே, ரேடியோவை டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ல கேட்குறவங்க எத்தனை பேர்? ஓகே, நைஸ். பாட்காஸ்ட் கேட்குறவங்க எத்தனை பேர்? Okay, thank you. And digital platforms use பண்றவங்க, social media, Facebook, Insta. Yes, okay. So இப்போதைக்கு இப்போ நம்ம இதில் நம்ம பார்க்குறதுல எது எத்தனை பேருக்கு நியூஸ் பேப்பர் படிக்கிற பழக்கம் இருக்கு ரேடியோவே கேட்காட்டி? ஓகே, ஸோ இப்போ இந்த ரேடியோ நியூஸ் பேப்பர் அப்படின்ற மீடியம் எல்லாம் இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, இன் ஒன் சிங்கிள் டச் இல்லையா? எல்லாமே மொபைல். டிவி பார்க்கணுமா mobile, Insta mobile, Snap mobile, எல்லாமே மொபைல் இருக்கும்போது இப்போ ஜென்ரேஷன் ஃபேஸ் பண்ற ஒரு பெரிய இஷ்யூவா நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, என்ன ஒரு பெரிய விஷயம் நடந்தாலும் சரி, ஜல்லிக்கட்டு விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை what ever any social issues, ஒரு கிளவுட் பர்ஸ்ட்னாலும் சரி, இல்லை சம்மந்தமே ஏதோ ஒன்று ஒரு வயல் விவசாயம் ஏதாவது ஒரு விஷயம்னாலும் சரி, கமெண்ட்ஸ்ல நம்ம போடக்கூடிய கருத்து ஸ்ட்ராங்கா இருக்கிற அளவுக்கு ஒருத்தரும் ஒருத்தரும் நம்ம நேர்ல சந்திச்சு பேசிக்கிறது கிடையாது இல்லையா? ஒருத்தவங்க கண்ணை பார்த்து பேசுறதுக்கோ இல்ல ஒருத்தவங்க முகத்தை பார்த்து பேசுறதுக்கோ நமக்குள்ள இருக்கிற தயக்கம் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஆமாவா இல்லையா? ஆனா கமெண்ட்ஸ்ல ஈஸியா பதில் பேசலாமா? ம் சோ ஒரு கம்யூனிட்டி அப்படின்றத ஒரு மனுஷங்களுக்கும் மனுஷங்களுக்கும் though like we live around, we are social animals இல்லையா? We are social social அனிமலா இருக்கக்கூடிய நம்ம ஒரு ஒரு நூறு பேரா ஒன்னா வாழும்போது கூட, இப்ப நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த வயசு பசங்கள்லாம் அண்ணாமார்களை பார்க்கும்போது எப்படி உட்காந்துருப்பாங்கன்னா, சரத்துல உட்காந்துருப்பாங்க, குட்டி சவரில் உட்காந்துருப்பாங்க, இல்லை ஒரு பெட்டி கடை இருக்குன்னா அந்த பெட்டி கடை முன்னாடி நாலு பேர் உட்காந்துருப்பாங்க, இல்லை எங்கேயாவது உட்காந்து கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருப்பாங்க, ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதே பெட்டி கடை இருக்குது, அதே கடை இருக்குது, கடை வாசல் இருக்குது, எல்லாம் இருக்குது, அதே படி இருக்குது. படியில நாலு பசங்க உட்காந்துருப்பாங்க, நாலு பசங்க கையிலையும் நாலு மொபைல் ஃபோன் இருக்கும், நாலு பசங்க பேசிக்க கூட மாட்டாங்க. அவங்க எதுல பேசிப்பாங்க அப்படின்னா அந்த ஃப்ரீ ஃபயர் கேம்லயோ இல்லை வேற தெரியாத கேம்லயோ தான் பேசிப்பாங்க.
They don't even talk about their emotions. அன்னைக்கு வீட்டில் நடந்த பிரச்சனையையோ, இல்லை அவங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே நடந்த சண்டையையோ, இல்லை அவங்க வீட்டில் ஏதோ ஒரு சவாலோ, இல்லை வாங்கிட்டு வந்த பரிசை பற்றியோ, இல்லை நடக்க போகிற போட்டியை பற்றியோ, இல்லை படிப்பை பற்றியோ பேசுறதுக்கான நேரமே இல்லாமல் போயிடுச்சு. Because we are totally blocked by our mobile. Thirty செகண்ட்ஸ்க்கு மேலே ஒரு கண்டென்ட் போர் அடிச்சிச்சுன்னா ஸ்கிப். அப்போ பொறுமை இல்லை. ஸோ இது எல்லாம் இப்போ இந்த மீடியா சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது, இல்லை மீடியம்ஸில் நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம கற்றுட்டு இருக்கும்போது எங்கேயோ சவுண்டு கொடுத்துட்டு இருக்கிறது தான் கடலோசை. ஓகே, இந்த கடலோசை அப்படின்றது என்ன பண்ண இப்போ இது இப்போ இங்கே எத்தனை பேர் வந்து மீனவ குடும்பத்தை சேர்ந்த மக்களா இருக்கிறீங்க, பிள்ளைகளா இருக்கிறீங்க? நைஸ், ஓகே, வெரி குட், வாழ்த்துகள். என்ன அப்படின்னா இப்போ இந்த கடலோசை அப்படின்றது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா, ஜென்ரலாக இப்போ மீன் மீனவர்கள் எல்லாருக்குமே நமக்கு தெரியும், கடல் அப்படின்னு இருக்கும்போது கடல் வந்து ஒரு உழைக்கும் களம், ஒரு தொழிற்களம். நிலம் அப்படின்றது வந்து மீனவர்களுக்கு ஒரு என்னது கொண்டாட்டக்களம் இல்லையா? கடல் தொழிற்களம், நிலம் கொண்டாட்டக்களம். நம்ம கடல்ல நல்லா வேலை பார்த்துட்டு வருவாங்க, பயங்கரமா வேலை பார்ப்பாங்க, வந்து தூங்குவாங்க, இல்லை ட்ரிங்க் அடிப்பாங்க, இல்லை குழந்தைங்களுக்கு ஏதாவது வாங்கி தருவாங்க, உள்ள குட்டிகளோட சந்தோஷமா இருப்பாங்க, திரும்ப உழைக்கிறதுக்கு கடலுக்கு போயிடுவாங்க. அப்போ நிலம் வந்து கொண்டாட்ட வெளியா இருக்கு இல்லையா? ஒரு இளைப்பாறும் ஒரு இடமா இருக்குது, அவ்வளவுதான். அப்போ அந்த மீனவர்கள் வந்து ஒரு கடல்ல இருக்கும்போது எவ்வளவு தூரத்துக்கு நிலத்தை பத்தின விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும்? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மெக்கானிக்கா இருக்கிறவங்களுக்கு வந்து ஸ்கூட்டர் அண்ட் பைக்ஸ் பத்தி நல்லா தெரியுமா, இல்ல கடல் பத்தி நல்லா தெரியுமா? மீனவருக்கு கடல் பத்தி நல்லா தெரியுமா, இல்ல நாட்டு நடப்பு, விவசாயம், அங்க நடக்கிறது இங்க நடக்கிறது அதை பத்தி நல்லா தெரியுமா? கடலை பத்தி தான் தெரியும். மாசத்துல ப முப்பது நாள் இருக்குதுன்னா இருபது நாள் கடலுக்கு போவோம் இல்லையா? பதினஞ்சு நாள் கடலுக்கு போவோம், அஞ்சு நாள் ரெஸ்ட் எடுப்போம், பத்து நாள் சும்மா இருப்போம், தொழில் அடுத்து எப்போ வரும்னு பாக்குறதுக்கு இல்லையா? ஆஹ் அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் யார் கொண்டு போய் சேர்க்கறது? ஜென்ரலா ஒரு ரெண்டாயிரத்தி அந்த ஏர்லி இதுல வந்து சுனாமி வந்த டைம்ல பெரிய ப்ராப்ளமா இருந்ததுக்கான காரணமும், ஓக்கி புயலப்போ பெரிய ப்ராப்ளமா இருந்ததுக்கான காரணமும் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்யூனிகேஷன் இல்லையா? ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் புயல் வந்துருச்சு நீங்க கரைக்கு வாங்கன்னு சொல்ற அந்த கம்யூனிகேஷன் இல்லாததுனாலதான் நிறைய உயிர்கள் சேதமாச்சு. அப்போ இந்த டைம்ல இப்போ இருக்கிற ஒரு பீரியட்ல டூ தௌசண்ட் அண்ட் ஃபோர்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கம்யூனிட்டி ரேடியோன்னு ஒன்று வரலாம் அப்படின்ற மாதிரி இந்தியா வந்து ஒரு பாலிசி கொண்டு வராங்க. எதுக்கு இந்த கம்யூனிட்டி ரேடியோ? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாமே மொபைல்குள்ள வந்துருச்சு அப்படின்னா எதுக்குங்க இந்த ரேடியோ அப்படின்னு கேட்டா, எல்லாருனாலையும் எல்லாத்தையும் பேச முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கே ஒரு நூறு பேர் இருக்கிறீங்க அப்படின்னா இந்த நூறு பேர்ல எண்பது பேர்த்துக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை பேசினா தான் நான் இங்கே ஒரு மணி நேரம் பேச முடியும் இல்லையா? இல்லை நான் வந்து ஒரு இன்கம் பார்க்க முடியும், what ever it is. மிச்சம் இருக்கிற இருபது பேர், அந்த இருபது பேர்லயும் ஒரு பத்து பேருக்கு ஒரு கருத்து இருந்தா அவங்களோட குரல் ஒலிக்கிறதுக்கு. அப்போ அந்த நூறு பேர்ல அந்த இருபது பேர் தானே குரலற்றவர்கள், இந்த எண்பது பேர் குரல் உள்ளவர்கள், இந்த இருபது பேர் குரலற்றவர்கள் இல்லையா? அந்த இருபது பேருக்கான ஒரு குரலா ஒலிக்கிறதுக்காகத்தான் இந்த community radio. Let it be any community, fishing கம்யூனிட்டின்னு கிடையாது. இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது கம்யூனிட்டி ரேடியோஸ் இருக்குது. இப்போ இருக்கிறதுல நானூற்றி ஐம்பதுக்கும் ஐநூறுக்கும் நடுவில் லைசன்ஸ் வந்திருக்குது. ஸோ இப்போ இந்த கம்யூனிட்டி ரேடியோஸ் அப்படின்றது வந்து இவ்வளோ மாஸ் மீடியாஸ் இருக்கும்போது ஏன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலில் மற்ற கம்யூ கண்ட்ரீஸ்லாம் வந்து கம்யூனிட்டி ரேடியோ இருக்குது, ரோட்ல வச்சுக்கலாம். இப்போ யூஎஸ்ல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய தெரு இருக்குது அப்படின்னா உங்கள் தெருவுக்கு ஒரு ரேடியோ வச்சுக்கலாம். பத்து பேர்கிட்ட இருந்து பர்த்டே விஷஸ் கலெக்ட் பண்ணுறதுக்கும் சாங்ஸ் போடுறதுக்கும் நீங்கள் அங்கே ஆர்ஜேவாக இருப்பீங்க. டூ தௌசண்ட் அண்ட் டுவெல் படம் பார்த்துருக்கீங்களா? கடல் அழிஞ்சு போகிற படம். அது ஒன்று ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உட்காந்துட்டு க வேலைக்காரன் படம் மாதிரி ஒரு சிஸ்டம் ஒன்று ஆப்ரேட் பண்ணி கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணி ரேடியோ ஒன்று பண்ணிட்டு இருப்பான் தெரியுமா? அதில் தான் அவனுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் வரும், சுனாமி வரப்போகுதுன்ற மாதிரி. ஓகே, ஸோ அந்த மாதிரியான டிவைசஸ் வச்செல்லாம் வந்து யூஎஸ்ல, ஆஸ்திரேலியாவில், சவுத் ஆஃப்ரிக்காவில் இங்கெல்லாம் வந்து கம்யூனிட்டி ரேடியோ ஸ்டேஷன்ஸ் நல்லா சிறப்பாக போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஏன் நம்ம இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்ற போது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு லைசன்ஸ் கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னா ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன், ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க அண்ட் அக்ரிகல்ச்சர் பற்றி பேசுறதுக்கோ இல்லை எதை பற்றி பேசுறதுக்கோ நிறைய எக்ஸ்பர்ட்ஸ் இருப்பாங்கன்னு அண்ணா யூனிவர்சிட்டியில் ஸ்டார்ட் ஆனது. டூ தௌசண்ட் அண்ட் சிக்ஸ்டீனில் நம்ம கடலோசை இங்கே ஓப்பன் பண்ணோம். எப்படி ஆச்சு அப்படின்னா பசுமைன்னு ஒரு விவசாயத்துக்கான ஒரு ரேடியோ இருக்குது திண்டுக்கல்ல. அவங்கள பார்த்துட்டு சரி அப்போ நம்ம மீனவர்களுக்கு தொடங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபவுண்டர் ஆம்ஸ்ட்ராங் பெர்னாண்டோ அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இங்கே பாம்பனில். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதினாறில் ஸ்டார்ட் பண்ணின அந்த டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்யூனிகேஷனை நம்ம டெவலப் பண்ணுறோம். சரி அப்போ நம்ம நம்ம ஊரை பற்றி பேசணும் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாஸ் மீடியா இருக்கிறாங்க. இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் தான் வந்து ப்ரெஸ் ப்ரெஸ்க்கான நியூஸ் அந்த என்ன சொல்கிறது முக்கியமான இடம். ஓகே, ஏன்னா மீனவர்கள் பிரச்சனை, டிஸ்ட்ரிக்டோடது, கோயில் எல்லாமே இருக்கிறதுனால ஒரு மாதிரி அது press capital of Ramanathapuram district. So இப்போ அப்படி இருக்கும்போது இந்த ரேடியோ ஸ்டேஷன் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தா எதெல்லாம் மாஸ் மீடியா கவர் பண்ண மாட்டாங்க. இப்போ மீனவர்கள் கடல் உள்வாங்கிருச்சு அப்படின்னா கவர் பண்றாங்களா? ராமேஸ்வரத்தில் கடல் உள்வாங்கியது எத்தனை பேர் அந்த நியூஸ் பார்த்துருக்கீங்க? பார்த்துருக்கீங்க. உங்க ஊர்ல உள்வாங்காதா? எங்க ஊர் மட்டும் ஏன் நியூஸ் ஆகுது? ஓகே, மீனவர்கள் பிடிபட்டனர். உங்க ஊர்ல பிடிபடுறது இல்லையா? எங்க ஊர் ஏன் நியூஸ் ஆகுது? ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு ப்ராட் ஆங்கிள் பார்க்கும்போது இந்த குரலற்றவர்களோட குரல்னு நான் மீன் பண்றது என்னன்னா, ராமநாதபுரம்ன்றது ஒரு ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட், அதாவது வளர்ச்சியை நோக்கி போய்கிட்டு இருக்கிற ஒரு மாவட்டம் அப்படின்னு தெரியுமா? எதுல நம்ம பின்தங்கி, அதாவது ஆஸ்பிரேஷனல் டிஸ்ட்ரிக்ட்னு சொல்றது ரொம்ப நல்லா இருக்கும். வீக் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னு வச்சிருப்பாங்க தெரியுமா கிளாஸ்ல, அது மாதிரி தான். அது ஏன் ஆஸ்பிரேஷனலா டிஸ்ட்ரிக்டா இருக்குன்னு தெரியுமா? எதுல நம்ம பின்தங்கி இருக்கோம்னு? Malnutrition, child marriage.
சைல்டு மேரேஜ்னால மால் நியூட்ரிஷன், மால் நியூட்ரிஷன்னால புவர், புவர்னால திரும்ப சைல்டு மேரேஜ். ஓகேயா? ஸோ இப்போ இந்த ரெண்டு இஷ்யூஸ் பற்றி நம்ம பேசுகிறோமா? எந்த மாஸ் மீடியா கவர் பண்ணுது ராமநாதபுரம் மாவட்டத்தில் வந்து மால் நியூட்ரிஷனில் நிறையா குழந்தைங்க இருக்கிறாங்க, இல்லை நிறையா பேருக்கு குழந்தை திருமணம் இன்னும் நடந்துக்கிட்டு இருக்குது, போக்சோ கேஸ் அதிகமாகிட்டு இருக்குது, இதெல்லாம் வருதா? ஓகே, இது எஜுகேஷன் பக்கம், சைல்டு மேரேஜ் பக்கம், ஹெல்த் பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா வந்து கடல் வளம். கடல் வளம் இவ்வளோ இதுவாக இருக்குது, இல்லை என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்குது கடலுக்குள்ள, இல்லை ஒரு புதுசாக ஒரு பாலிசி வருது, அந்த பாலிசினா என்ன ஏதுன்னு எஜுகேஷன் பண்ணுறதோ இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது வருதா? இல்லை. ஓகே, ஸோ இப்போ கடல் பற்றியும் வரல, படிப்பு பற்றியும் வரல, சுகாதாரத்தை பற்றியும் வரல, எதை பற்றியும் வரல. அப்போ நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்? வளர்ச்சியை நோக்கி எப்போ பேசுவோம்? அப்போ இதெல்லாம் பேசுறதுக்கு யார் இருக்கா? அப்போ இந்த குரலற்றவர்களின் குரலாய் ஒலிக்கிறதுக்கு யார் இருக்கா? இது கடலுக்கு மட்டும். இதே இது மலைவாசிகளுக்கு, செக்ஸ் ஒர்க்கர்ஸ்க்கு, இதே இது வந்து ஒரு ஸ்லம் ஏரியாவில் இருக்கிற பீப்புளுக்கு, பின்தங்கிய உங்களுக்கு, மைனாரிட்டிஸ்க்கு, இவ்வளோலாம் இருக்கும்போது இந்த குரலற்றவர்களின் குரலாய் ஒலிக்கிறதுக்கு தான் ரேடியோ. அப்போ இந்த ரேடியோவில் என்ன போர்க்கொடி தூக்குவீங்களா அப்படின்னா இல்லை. We speak about things. When எப்போ வந்து ஒரு விஷயம், இன்னைக்கு சார் சொன்னாங்க, இன்னைக்கு இங்கே இருக்கிற காரங்காடு இந்த இக்கோ டூரிசம் ஃபார்ம் ஆகிறதுக்கு இவங்க எப்போ அந்த லே ஃபவுண்டேஷனை லே பண்ணியிருக்காங்கன்னா தேர்ட்டி இயர்ஸ் பேக் லே பண்ணியிருக்காங்க. இப்படி ஒன்று இருக்குது, இந்த ஒரு ரூட் ஒன்று இருக்குது, இது ஒரு ரெஸ்பிரேட்டர் ரூட், அப்படி இப்படின்னு நிறையா விஷயங்களை சொல்லி அவங்க அந்த ஒரு ஃபோட்டோகிராஃப் எடுத்து மாலை மலரில் பப்ளிஷ் பண்ணதுக்கப்புறம் அது இப்போ ஈகோ டூரிசம் மாறுறதுக்கு முப்பது வருஷம் ஆயிருக்குதுன்றாங்க. ஸோ இதுக்கான starting point sir thirty years முன்னாடி போட்டிருக்காங்க. அதுக்கும் முன்னாடி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இது என்னப்பா வேறு இங்கே முளைச்சு நிற்கிதுன்னு ஒரு நாலு மீனவர்கள் பேசியிருக்க மாட்டாங்க, இது என்னதுன்னு யோசிச்சிருக்க மாட்டாங்க. படித்த ஒரு சார் கிட்ட போய், சார் இங்கே ஒரு ஒருத்தர் டீச்சராக இருந்திருப்பார், இது என்னமோ இருக்குது சார், இது என்னன்னு வாருங்க அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்போ அந்த இப்போ இருக்கிற மீனவர்கள் இதெல்லாம் போய் பேசுறதுக்கு எங்கே போவாங்க? கடலோசைக்கு வருவாங்க. இன்னைக்கு நான் இந்த ஆமை பார்த்தேன், இல்லை இன்னைக்கு நான் இந்த விஷயத்தை பார்த்தேன், இல்லை இன்னைக்கு எங்கள் கடலில் இப்படி ஒரு விஷயம் நடந்தது, இல்லை வந்து பிள்ளைய படிக்க மாட்டேங்குதுங்க, இல்லை என் பிள்ளைக்கு வந்து ஃபிஷரிஸ் சேர்க்கணும், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் எடுத்திருக்குது, எங்கே படிக்கிறதுன்னு தெரியலை, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும், அப்போ ஃபிஷரிஸ் யூனிவர்சிட்டி சேருங்க. மீனவர்களாக இருந்து நாம கடல் படிப்பு படிக்காட்டி அப்புறம் யாருக்கு கடல் புரிய போகுது? மீனவர்களுக்கு கடல் புரியாட்டி யாருக்கு கடல் புரிய போகுது? நான் நான் வந்து சமவெளியில இருந்து வரேன். இங்க யார் ஒரு மீனவர் பொண்ணு? ஓகே, இப்போ இந்த பொண்ணு இருக்கா, பத்து மீன் பேர் சொல்லுமா?
சாலை, நகர, பாறை, கெழுது, சுறா. சுறா சாப்பிடுவியா? சரி சொல்லாத. ஆ திருக்க, மத்தி, ஆ ஊடகம், ஆ ஓரா. வந்துட்டேன், இன்னும் ரெண்டு தான். ஆ நேத்தி. நிறைய பேருக்கு இப்ப இருக்கிற மீனவ சமுதாயத்துல ஒரு பத்து மீன் பேர் சொல்ல தெரியாது. அப்பா என்ன கடலுக்கு போறாங்க, தொழிலுக்கு போறாங்கன்னு கேட்டா விசை படகுக்கு போறாங்களா, நாட்டு படகுக்கு போறாங்களா, வத்தைக்கு போறாங்களா, இல்ல கம்பெனிக்கு போறாங்களா தெரியாது. அம்பா பாட்டுனா என்னன்னு தெரியாது. You know history ரிப்பீட்ஸ்னு சொல்லுவாங்க தெரியுமா? முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி சார் என்ன விஷயம் நடந்துச்சோ அது வேற பேட்டர்ன்ல வேணா நடக்குமே தவிர்த்து ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ்னு சொல்லுவாங்க. If we don't learn from our history, we won't go anywhere. ஓகேயா? அதனால நம்மளுடைய ஹிஸ்டரி பத்தி தெரியாட்டியே நமக்கு தெரியாது அப்படின்னா நம்மளுடைய ஹிஸ்டரி, இந்த நாடோடிகள் படத்துல சொல்லுவாங்கல்ல, உங்க தாத்தா பேர் என்ன, அவங்க தாத்தா அப்பா பேர் என்ன, அவங்க அப்பா பேர் என்ன, இதை அடுத்த பேர் கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன், இன்னும் கொஞ்சம் வருஷத்துல கண்டுபிடிச்சிருவேன் அப்படின்வாங்கல்ல. அது மாதிரி நம்மளுடைய அம்பா பாட்டும் நம்மளுடைய வலையோட தொழிலும் இல்லை நம்மளுடைய கடலும் நம்மளுடைய மீனும் நமக்கு தெரியாட்டி நாளைக்கு இங்க பெரிய பெரிய வியாபார நோக்கத்தோட வரப்போற பெரிய மீன்பிடி நிறுவனங்கள்ல நம்ம என்ன ரோல் பிளே பண்ணுவோம்? வரும்ல, எல்லா கடற்கரையிலயும் ஒரு இண்டஸ்ட்ரி வரும்ல. அப்ப நம்ம என்ன பண்ணணும், எதுக்கு எப்படி எம்பவர் ஆகும்? இதெல்லாம் ஃபிஷர்மேனுக்கு ஃபிஃப்டீன் டேஸ் கடல்லையே தொழிற்களமா இருக்கக்கூடிய ஃபிஷர்மேனுக்கு இதெல்லாம் எப்படி புரியும்? ஃபிஷர்மேன் மட்டும் இல்லை, fisher folk, that is male and female fisher ஃபோக்ஸ்க்கு எப்படி புரியும்? ஓகே, இதெல்லாம் பத்தி பேசுறதுக்கு தான் கடல் ஓசை. ஸோ ஓகே, எல்லா கம்யூனிட்டி ரேடியோவும் இதெல்லாம் பேசுறாங்களா அப்படின்னா ஒவ்வொரு கம்யூனிட்டி ரேடியோக்கும் ஒவ்வொரு பாலிசி இருக்கும். லைக் ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷன், எல்லா எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸும் கல்வியை சொல்லிக் கொடுக்கணுன்றது தான் முக்கியத்துவமாக இருக்கும். அது மாதிரி எல்லா கம்யூனிட்டி ரேடியோஸுக்கும் ரேடியோ மூலியமாக சேவை பண்ணணுன்றது தான் முக்கியத்துவமாக இருக்கும். ஆனால் நம்ம கடலோசையாக இருக்கிறதுனால, கடலோரத்தில் இருக்கிறதுனால, மீனவர்களுக்கான சேவை புரிஞ்சுட்டு இருக்கிறதுனால மீன்பிடி விஷயமா பேசிட்டு இருக்கோம். இதில் எத்தனை பேர் வந்து சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்க? S D G, sustainable development goals.
எஸ். ஸோ இந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸில் நம்மளுடைய கம்யூனிட்டிக்கு, அதாவது நம்மளுடைய சமுதாயத்துக்கு, ஒரு சமுதாயம் அப்படின்னு இன்னொன்று ஒன்று கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நிறைய பேர் வாங்கி பழகினதுனால இந்த கம்யூனிட்டி அப்படின்னாலே அது ஒரு ஜாதின்னு நினைக்கிறது உண்டு. அது இல்லை. கம்யூனிட்டி அப்படின்னா ஒரு இருபது குடும்பமோ ஒரு முப்பது குடும்பமோ ஒரு இடத்துல ஒன்றா கூடி வாழ்கிறாங்க அப்படின்னா அது ஒரு கம்யூனிட்டி, அது ஒரு சமுதாயம், அவ்வளோதான். இப்போ இந்த சமுதாயம், இந்த சமுதாயத்துக்கான நம்ம ஒரு வானொலியாக கம்யூனிட்டி ரேடியோ. ஸோ இப்போ கமர்ஷியல் ரேடியோன்னு ஒரு ரேடியோ இருக்குது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தென்னை மரம் மாதிரி இலை இலையும் காசாகும், தேங்காவும் காசாகும், அந்த நாரும் காசாகும், எல்லாமே காசாகும். அப்படிதான் வர்த்தக வானொலிகள். இது கம்யூனிட்டி ரேடியோ. வேப்ப மரம் மாதிரி நிழல் கொடுக்கும். அந்த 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 கொட்டையை வச்சு வேணால் வேப்ப எண்ணெய் வேணால் எடுக்க முடியுமே தவிர்த்து மற்றபடி அது நிழலுக்கான ஒரு இடம், அவ்வளோதான். அப்படிதான் community radio. It's completely completely non profitable organisations initiative. ஓகேயா? ஸோ அதனால இப்போ இந்த கம் இந்த இந்த கடலோசை வந்து இப்படி நம்ம போயிட்டு இருக்கும்போது என்ன தீமை நோக்கி போகிறோம்? ஓகே, இந்த சமுதாயத்துக்கு நம்ம என்ன சொல்ல வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சு எஸ்டிஜி எடுத்திருக்கோம். என்னென்ன எஸ்டிஜி? மீனவ சமுதாயத்தில் நான் இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி கல்வி ஒரு இஷ்யூவாக இருக்குதா? நிறைய ட்ராப் அவுட்ஸ் இருக்குதா நம்மளோடதுல? கடற்கரை மாவட்டங்கள்ல நிறைய drop outs. Okay, drop outs அது இதெல்லாம் வர்றது quality education. Okay, so quality education S D G three. அடுத்ததா ஹெல்த், நிறையா கேன்சர்ஸ், நிறையா மால் நியூட்ரிஷன். கடல் பக்க கடல் உணவுகள் தான் இருக்கிறதுலே சிறந்த உணவு, ஆமாம் தானே? ஆனால் நம்ம கடற்கரை மாவட்டத்தில் தான் நிறையா சத்தில்லாத குழந்தைங்க பிறந்திருக்கு. ஓகேயா? ஸோ அதனால குட் ஹெல்த் அண்ட் வெல்பீயிங் பற்றி பேசுகிறோம், மெட்டர்னல் ஹெல்த் பற்றி பேசுகிறோம், அதுக்கப்புறமா உமன் ஹைஜீன் பற்றி பேசுகிறோம். வளரிளம் பெண்கள் வந்து சீக்கிரமே கல்யாணம் பண்ணி படிப்பை நிறுத்தி போகிறதுனால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுதுன்னு நம்ம பேசுகிறோம். ஓகேயா? அடுத்ததாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜெண்டர் ஈக்குவாலிட்டி. ஆ ஜெண்டர் ஈக்குவாலிட்டியை பற்றி பேசுகிறோம். ஜெண்டர் ஈக்குவாலிட்டியில் ஜென்ரலாக இங்கே உங்கள் சைடு எப்படி கடற்கரைக்கெலாம் போகிறதுண்டா பெண்கள்? ஆ இல்லை. உங்கள் பாட்டிலாம் போயிருக்காங்களா? கேட்டு பாருங்க. அவங்க தான் கம்பெனியில் உட்காந்துருப்பாங்க, அவங்க தான் வரவு செலவு கணக்கெலாம் பார்த்துருப்பாங்க உங்கள் பாட்டி. இல்லை உங்கள் பாட்டி உங்கள் பாட்டிக்கு பாட்டி தான் வலை பின்னி இருந்திருப்பாங்க. வீட்கார் என்ன பண்ண போறாருன்றதுக்கான வலை இங்கே டிசைட் பண்ணுவாங்க. அங்கே மீன் பிடிச்சிட்டு வராங்கன்னா கட்டுமரத்தில் பாடு இருக்கா இல்லையான்னு இங்கே இருக்க கரையில் இருக்கிற அம்மா சொல்லுவாங்க. என்ன மீன் வந்திருக்குது அப்படின்றத மோத, அதாவது அந்த அந்த கட்டுமரம் ஏறி இறங்குறத வச்சே அதுல பாடு இருக்கா இல்லையான்னு தெரிகிற அளவுக்கு இங்க இருக்கிற லேடிஸ் நாலேஜபிளா இருந்திருக்கிறாங்க. எங்க போச்சு ரெண்டு ஜென்ரேஷன்ல? ஏன் பெண்கள் கடலுக்கு கூட அளவு இல்லை, கால் நனைக்க கூட? மாற வேண்டியது பெண்களுடைய பாதுகாப்புக்கு பெண்கள் பண்ண வேண்டியதா, இல்ல பெண்களுடைய பாதுகாப்புக்கு ஆண்கள் பண்ண வேண்டியதா?
இதெல்லாம் பற்றி பேசுறதுக்கும் அந்த கம்யூனிட்டி ரேடியோ. இப்போ நம்ம பேசுகிறோமா, ஒரு கேள்வி ரைஸ் பண்ணுறோமா, நான் பதில் கொடுக்கல, என் பதில் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, ஆனால் கேள்வி ரைஸ் ஆகுதா? இந்த மாதிரி பல கேள்விகள் கேட்கறதுக்காகத்தான் இந்த ரேடியோ சமுதாய வானொலி. எனி இஷ்யூ எப்போ ஒரு சொல்யூஷனை நோக்கி போகும் அப்படின்னா, when we start a discussion. ஒரு விஷயத்தை பற்றி பேச்சே இல்லாட்டி அது முடிஞ்சு போச்சு. பேசுனாதான் அனல் இன்னும் இருக்குன்னு அர்த்தம். அப்பதான் என்னைக்காச்சும் ஒரு நாள் அதுல இருந்து ஒரு பொறி கிளம்பும். ஓகேயா? So discussion is very important than making decisions. ம் ஸோ அதுக்கப்புறம் பார்க்குறோம் அப்படின்னா, ஓகே, படிப்பு சொல்லியாச்சு, ஜெண்டர் ஈக்குவாலிட்டி சொல்லியாச்சு, ஹெல்த் சொல்லியாச்சு, பேசிக்கான விஷயம் சொல்லி. இன்னொரு முக்கியமான பேசிக் நம்மளுடைய கடல் சைடில் பார்த்தோம் அப்படின்னா கடல் வளம். ஸோ அதுக்கு வந்து எஸ்டிஜி ஃபோர்டீன்னு இருக்கக்கூடிய லைஃப் பிலோ வாட்டர். ஓகேயா? இந்த லைஃப் பிலோ வாட்டர் பற்றி பேசுகிறோம். அப்புறமா கிளைமேட் சேஞ்ச், பருவநிலை மாற்றம். நாம் எல்லாரும் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இப்போ ரொம்ப மிக தீவிரமாக இருக்கக்கூடியது பருவநிலை மாற்றம். ஏன் அப்படின்னா ஆர்டிக் பற்றி பேசுகிறாங்க, அண்டார்டிகா பற்றி பேசுகிறாங்க, அமேசான் ஃபாரஸ்ட் பேர்ன் ஆகிறத பற்றி பேசுகிறாங்க, இல்லாட்டி மெக்சிகோவில் நடந்த ஃபயர் பற்றி பேசுகிறாங்க, இல்லை பாம்பனில் நடந்த க்ளவுட் பர்ஸ்ட் பற்றி பேசுகிறாங்க, எல்லாத்தையும் பற்றி பேசுகிறாங்க. ஆனால் ஏன் இது நடக்குது, எங்கே நடக்குது, இதனால யாருக்கு பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று மலைவாசிகளுக்கு, இன்னொன்று கடல்வாசிகளுக்கு, நெய்தலுக்கும் அங்கேக்கும். ஸோ அப்போ யா இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமாக அஃபெக்ட் ஆகிறாங்கன்னா அப்போ இதை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? ஜென்ரல் பார்த்தீங்கன்னா நம்ம உண்மையிலே பார்க்கணும்னா Tamil Nadu is the only state to do something for climate change. பருவநிலை மாற்றம்னு ஒன்று நடந்துகிட்டு இருக்குது அப்படின்றதுக்காக ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினைச்சிருக்கிற ஸ்டேட்டு தமிழ்நாடுல இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் இருக்கிறது தான் உங்களுடைய ஈகோ டூரிசம். காரங்காடு வந்திருக்கிறதுமே அதுக்கு கீழே வந்திருக்கிறது தான். பார்த்துருக்கீங்களா? ஃபிஷ்ஷோட அந்த போன் மாதிரி இருக்கும் அந்த ஷேப், ரொம்ப அழகாக மேலே பேர்ட் வியூல இருந்து பார்க்கும்போது காரங்காடு. ஸோ இந்த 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 மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம மக்களுக்கு எடுத்து கொண்டு போகணும் அப்படின்னா ஒரு மீடியம்னு ஒன்று வேணும்ல. என்ன நடக்குது, ஏது நடக்குது, இன்னைக்கு நம்ம ஊர்ல என்னப்பா கடலுக்கு போகலாமா வேணாமா, மீன் விலை என்ன, என்ன நடக்குது, பிள்ளை இன்னைக்கு ஸ்கூலுக்கு அனுப்பலாமா வேணாமா, மழை பெய்யுதே, ஏடி ஆஃபீஸில் டோக்கன் கொடுக்குறாங்களா இல்லையா, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நாளில் காலையில் ஒரு ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ளே தெரியும் போது உங்களுடைய நாள் ஈஸி ஆகுமா? ப்ரோக்ராமிங் பேட்டர்ன்ஸ் பற்றிலாம் ப்ரோக்ராமிங் ஹெட் சொல்லுவாங்க. பட் அதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்களை பேசுறதுக்காக இந்த ரேடியோ. ரேடியோவில் ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் கம்யூனிட்டியாக நீங்கள் என்ன பண்ணணும், மிதவை காற்றாலை பற்றி பேசுறதுக்கும் கடல்ல இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுறதுக்கும் எக்ஸ்பர்ட்ஸ் தேவைப்படுறாங்க. யாருக்காக ஆக்சுவலி நம்ம இது எல்லாத்தையும் பேசுகிறோம்?